Hello friends, welcome to my channel. டக்குன்னு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்றதுக்கு சுவையான காரசாரமான poondu thokku செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது ஒரு வாரம் ஆனாலும் கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸ் பூண்டாக ஒரு கப் எடுத்துருக்கிறேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற பூண்டு பல்லுக்கு இந்த poondu thokku 2லேருந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும். இந்த பூண்டை ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்து முடிக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சாஃப்டாக வெந்து தோல் சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு எந்த அளவுக்கு நல்லா வதக்குறமோ அந்த அளவுக்கு இந்த தொக்கு நல்ல சுவையாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த பூண்டு நல்லா சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. அடுத்துதான் இது கூட காரத்துக்காக ஒரு 10லேருந்து 15 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. பூண்டோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாயை சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு மிளகாய் ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. மிளகா நல்லா மொறு மொறுன்னு வதங்கிடணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்ட பூண்டையும் மிளகாயும் தனி ஒரு பிளேட் எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. ஏன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும், சீரகம் கருகிடும். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துனதுக்கப்புறமா கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கருகிடக்கூடாதுங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்ட மணம் வருதுங்க. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயிலேருந்து அப்படியே வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக அதே எண்ணெயில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். புளிப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் அந்த எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால இதெல்லாம் வறுக்கும் போது ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சேர்த்து உடனே நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த கருவேப்பிலை வறுக்கும் போதே இது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துன கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்து வறுத்த பொருள் எல்லாமே கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறிடணும். அதுக்கப்புறம் தான் மிக்சர் ஜாரில் சேர்க்கணும். மிக்சர் ஜாரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணுங்க. இப்போ இந்த மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்தது எல்லாமே சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது கூடவே இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்குறாங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அரைக்கும் போது இது கூட 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த பூண்டெல்லாம் வறுத்து எண்ணெயாக இருந்துச்சுன்னா அதுவே சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் எல்லாம் வறுபடுறதுக்கே சரியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் திரும்பி 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது, எண்ணெய் தான் சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான poondu thokku ரெடி. இது சுட சுட இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான poondu thokku ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.